அனைவருக்கும் வணக்கமுங்க. கலைந்த மேகங்கள் ஒன்று சேர்ந்தால் மழை வரும். கலைந்த சொற்கள் ஒன்று சேர்ந்தால் கவிதை வரும். அனைத்து கலைஞர்களும் ஒன்று சேர்ந்தால் அழகான கலைகள் பிறக்கும். நம்ம ஒயிலாட்ட ஆசான் கலை சிகாமணி பெரிய கரசபாளையம் கே கனகராஜ் ஐயா அவர்கள் முப்பது வருடங்களாக கொங்கு பாரம்பரிய கலையான ஒயிலாட்ட கலையை பல்வேறு பகுதிகளில் கற்றுக் கொடுத்து வருகிறார். நாமக்கல்லில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடைபெற்ற இரண்டாவது உலக கொங்கு தமிழர் மாநாட்டிற்கு பிறகு இந்த கலையை புத்துயிர் கொடுத்து மீட்டெடுக்கும் நோக்கத்தோடு கொங்கு மண்டலத்தில் உள்ள அனைத்து பெண்களுக்கும் கற்றுக் கொடுத்து வருகின்றார். ஐயா அவர்களின் தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரண்டாயிரம் ஒயிலாட்ட கலைஞர்களை கொண்டு மாபெரும் நோபல் உலக சாதனை படைத்துள்ளார்.
நம்ம ஒயிலாட்ட ஆசான் கலை சிகாமணி பெரிய கரசுப்பாளையம் கே கனகராஜ் ஐயாவின் குழுவினர் கடந்த இருபத்தி ஐந்து நாட்களுக்கும் மேலாக நம்ம நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் வட்டம் பில்லூர் கிராமத்தில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோருக்கு மிக சிறப்பாக பயிற்சி அளித்து வருகிறார். பச்சை பட்டுடுத்திய தமிழ் கடவுளாம் முருகன் அருளால் நம் தமிழரின் பாரம்பரிய கலையின் ஒன்றான கொங்கு பாரம்பரிய ஒயிலாட்ட கலையை பறைசாற்றும் வண்ணமாக கொங்கு பாரம்பரிய ஒயிலாட்ட குழுவின் நாற்பத்தி ஐந்தாவது அரங்கேற்ற விழாவாகவும் முன்னூற்றி எண்பத்தி ஓராவது நிகழ்வாகவும் நம்ம பில்லூர் மாரியம்மன் கோவில் திடலில் வரும் மே இருபத்தி மூணாம் தேதி வைகாசி பத்தாம் நாள் வியாழக்கிழமை மாலை ஏழு மணிக்கு நடைபெறுள்ளது. அனைத்து உறவுகளும் வாருங்கள். உங்கள் கை ஒலியும் எங்கள் சலங்கை ஒலியும் இணைந்து நம் கலையை அனைவருக்கும் கொண்டு செல்வோம். நாமும் கண்டு களிப்போம். நன்றி, வணக்கம்.